மிக வளர்ச்சியடைந்த நாகரிகம், அதாவது இரண்டாம் வகை அல்லது மூன்றாம் வகை நாகரிகங்கள் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையை தகவல் பரிமாற்றத்திற்கு பயன்படுத்தாது என்பது இயற்பியலாளர்களின் கருத்து. இந்த பிரபஞ்சத்தில் மிக அதிகமான ஸ்டாட்டிக் இன்டர்ஃபரன்ஸ், அதாவது நிலையான இடையூறுகள் காணப்படுகின்றன. உதாரணத்திற்கு விண்மீன்கள், பிரபஞ்ச முகில்கள் போன்றன மின்காந்த அலைகளுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடியன. ஆகவே ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் செய்தியை அனுப்புவது என்பது மிக கடினமான காரியம். இதனால் செய்தியை தொடர்ச்சியாக அனுப்பாமல் நமது இணையதளம் வேலை செய்வது போல சிறு சிறு பகுதிகளாக பிரித்து அனுப்பி அது கிடைக்கும் இடத்தில் அவற்றை மீண்டும் ஒன்றுபடுத்தி உரிய செய்தியை பெற்றுக்கொள்ளலாம். இப்படி பகுதிகளாக பிரித்து பல அலைவரிசைகளில் அனுப்புவதால் சில பகுதிகள் இடையூறு காரணமாக பழுதடைந்து விட்டாலும் பிழைத்திருத்த முறைகளை பயன்படுத்தி குறிப்பிட்ட செய்தியை பெற்றுக்கொள்ள முடியும். இதில் இருக்கும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், இப்படி சிறு சிறு துண்டுகளாக செய்தியை அனுப்பப்படும்போது செய்திகளை எதிர்பார்த்து காத்திருக்கும் நம்மை போன்ற பூஜ்ய வகை நாகரிகங்களுக்கு இந்த செய்தி துண்டுகள் வெறும் அர்த்தமற்ற இரைச்சலாகவே கேட்கும். மற்றொரு முறையில் சொல்ல வேண்டுமென்றால், நமது விண்மீன் பேரடியில் பல்வேறுபட்ட இரண்டாம் மற்றும் மூன்றாம் வகை நாகரிகங்களின் செய்திகள் பரிமாற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆனால் நமது பூஜ்ய வகை நாகரிகத்தின் தொழில்நுட்பத்தில் உருவாகியுள்ள தொலைக்காட்டிகள் அவற்றை பார்க்கவோ கேட்கவோ திறனற்று இருக்கின்றன. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் பிளாங்க் எனர்ஜி, அதாவது பிளாங்க் சக்தி. இந்த இரண்டாம் அல்லது மூன்றாம் வகை நாகரிகங்கள் பிளாங்க் சக்தியை கையாளக்கூடிய திறனை பெற்றிருக்கலாம். பிளாங்க் சக்தி என்பது பல பில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் ஆகும். தற்போது பூமியில் நம்மால் பார்ட்டிகல் ஆக்சிலேட்டர் மூலமே மிகப்பெரிய சக்தியை உருவாக்க முடியும். ஆனால் இந்த பிளாங்க் சக்தியானது நமது பார்ட்டிகல் ஆக்சிலேட்டர் மூலம் உருவாக்கப்படக்கூடிய சக்தியைப் போல குவாட்ரில்லியன் அளவு அதிகம். இது அளவுக்கு அதிகமான சக்தியாக தெரிந்தாலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் வகை நாகரிகத்தால் உருவாக்கப்படக்கூடிய சக்தியே. இயற்கையில் பிளாங்க் சக்தியானது கருந்துளைகளின் மத்தியிலும் பிரபஞ்சத்தின் பெருவெடிப்பின் போது மட்டுமே வெளிப்படுகிறது. இருப்பினும் தற்போது வளர்ந்திருக்கும் குவாண்டம் இயற்பியல் மற்றும் சூப்பர் ஸ்ட்ரிங் கோட்பாடு என்பன இயற்பியலாளர்கள் மத்தியில் இந்த பிளாங்க் சக்தியை பயன்படுத்தி ஸ்பேஸ் டைம், அதாவது வெளி நேரத்தை துளைக்க முடியும் என்ற கருத்தை வலுப்பெற செய்துள்ளது.
நமக்கின்று தெரிந்துள்ள குவாண்டம் இயற்பியலில் இப்படி வெளி நேரத்தில் நிலையான துளைகளை, அதாவது வார்ம்ஹோல் ஒன்றை தெளிவாக கூறாவிடினும் பல இயற்பியலாளர்கள் எதிர்கால நாகரிகங்கள் நிச்சயம் இந்த வார்ம்ஹோலை பயன்படுத்தி மிக விரைவாக பயணிப்பர் என கருதுகின்றனர். இப்படி இவர்களால் வார்ம்ஹோலை பயன்படுத்தி பயணிக்க முடிந்தால் ஒளிவேகத்தின் தடை ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்காது. ஏனென்றால் அவர்கள்தான் குறுக்காக துளையிட்டு ஷார்ட்கட்டில் செல்வார்களே. அது மட்டுமல்லாது இரண்டாம் வகை நாகரிகம் இந்த வார்ம்ஹோல் பயணங்களை கண்டறிந்துவிட்டால் அதன் பின்னர் அவர்கள் இலகுவில் மூன்றாம் வகை நாகரிகமாக மாறிவிடவும் வாய்ப்புகள் அதிகம். இப்படி வேறு இடங்களுக்கு செல்வதற்கான குறுக்கு வழியாக இந்த வார்ம்ஹோல்கள் பயன்பட்டாலும் இப்படி வெளி நேரத்தில் துளையிடக்கூடிய ஆற்றலை வைத்திருப்பது எதிர்காலத்தில் மிகப்பெரிய அனுகூலமாக இருக்கும். இன்று நாம் தூரத்தில் இடம்பெறும் சூப்பர்னோவா வெடிப்புகளை ஆராய்ந்து பார்த்ததில் இந்த பிரபஞ்சம் ஆக்சிலரேட்டிங்குடன் விரிவடைந்து கொண்டு செல்வது நமக்கு புலப்படுகிறது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் விண்மீன் பேரடைகளின் ஈர்ப்புக்கு மேலாக எதிரான விசை ஒன்று தொழிற்பட்டு இந்த பிரபஞ்சத்தை விரித்து கொண்டே செல்கிறது. இப்படி தொடர்ந்து விரிவடையும் பட்சத்தில் நமது பிரபஞ்சம் தொடர்ந்து முடிவில்லாமல் விரிவடைந்து கொண்டே செல்லும். இப்படி செல்லும்போது பிரபஞ்சத்தின் வெப்பநிலை அப்சல்யூட் 0 டிகிரி கெல்வின் அல்லது -273 டிகிரி செல்சியஸுக்கு மிக மிக அருகில் வந்துவிடும். இப்படியான எதிர்கால பிரபஞ்சம் எப்படி இருக்கும் என்று சில பல இயற்பியல் விதிகளை பயன்படுத்தி நம்மால் எதிர்வு கூற முடியும். விண்மீன்கள் எல்லாம் இறந்துவிட கடைசியாக எஞ்சியிருப்பது கருந்துளைகளும் நியூட்ரான் நட்சத்திரங்களும் மட்டுமே. இப்படியான காலத்தில் வாழும் நாகரிகங்கள் இந்த கருந்துளைகளுக்கும் நியூட்ரான் நட்சத்திரங்களுக்கும் அருகில்தான் வாழ வேண்டும். இந்த கருந்துளை மற்றும் நியூட்ரான் நட்சத்திரங்களின் வாழ்க்கை காலம் மிக அதிகமாக இருந்தாலும் அவையும் ஒரே நாளில் தங்களது வாழ்க்கை பயணத்தை முடித்துக் கொள்ளும். அப்போது நம் பிரபஞ்சத்தில் எஞ்சியிருப்பது வெறும் வெளி நேரம் மட்டுமே. பிரபஞ்சம் இப்படி இருக்கும்போது எல்லா உயிரினங்களும் இறப்பதை தவிர வேறு வழியில்லை. பெர்ட்ரண்ட் ரசல் என்னும் புகழ்பெற்ற தத்துவியலாளர் இந்த இறப்பை இப்படி வர்ணிக்கிறார். காலம் காலமாக நாம் கட்டி காத்தது, இதுவரை நாம் செய்த கடமைகளும் எல்லா தூண்டல்களும் உணர்ச்சிகளும் மனித குலத்தின் அறிவியல் சாதனைகளும் அவனது விருத்தியும் இந்த சூரிய தொகுதியின் பேரழிவின் போது முழுதாக மறைந்துவிடும். மனிதன் என்ற உயிரினத்தின் மொத்த இருப்பும் இந்த பிரபஞ்ச இடிபாடுகளின் கீழ் புதைக்கப்பட்டுவிடும்.
நமது சூரியன் இன்னும் 5 பில்லியன் வருடங்கள் வரை உயிருடன் இருக்கும். அதன் பின் அது சிகப்பு அரக்கனாக மாறத் தொடங்கி நமது பூமியையே விழுங்கிவிடும். அவ்வளவு காலம் நமது மனித நாகரிகம் அழிவடையாமல் இருந்தால் நமது பூமியில் உள்ள கடல்கள் எல்லாம் ஆவியாகிவிடும் முன்னர் நம்மால் வேறு கோள்களுக்கோ அல்லது வேறு விண்மீன் தொகுதிக்கோ குடிபெயர்ந்து விட முடியும். ஆனால் முழு பிரபஞ்சத்தின் அழிவிலிருந்து தப்பிக்க முடியுமா? நாம் ஒரு பேச்சுக்கு காலம் செல்ல செல்ல மூன்றாம் வகை நாகரிகம் படிப்படியாக நாலாம் வகை, ஐந்தாம் வகை, ஆறாம் வகை என வளர்ந்து கொண்டே வரும் என எடுகோள் எடுத்தால் இந்த வகை நாகரிகங்கள் பிரபஞ்சத்தில் உள்ள மிகப்பெரிய அமைப்புகளை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியை தனக்கே கொண்டிருக்கும் என வானவியலாளர் ஜான் பேரோஸ் கருதுகிறார். ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். தங்களது விருப்பப்படி விண்மீன்களை உருவாக்க அல்லது அழிக்க மட்டுமல்லாமல் பில்லியன் கணக்கான விண்மீன்களை கொண்ட பேரடைகளையும் பேரடை தொகுதிகளையும் ஆக்கவும் அழிக்கவும் வல்லமை பொருந்திய நாகரிகம் எப்படி இருக்கும்? இந்த நாகரிகங்களால் பிரபஞ்சத்தின் அழிவிலிருந்தே தப்பிக்க முடியும். ஆம், வெளி நேரத்தில் துளைகளை இட்டு கடிகாரத்தை முன்னோக்கி சுற்றுவது போல பிரபஞ்ச காலத்தையே தலைகீழாக சுற்றி மீண்டும் பழைய காலத்துக்கே சென்று இவர்களால் பிரபஞ்சத்தின் அழிவிலிருந்தே தப்பித்துவிட முடியும் என சில இயற்பியலாளர்கள் கருதுகின்றனர். பிரபஞ்சத்தின் பெருவீக்க கோட்பாடை முன்வைத்த ஆலன் கத் இப்படியான அதி வளர்ச்சி கண்ட நாகரிகங்கள் தங்கள் ஆய்வுக்கூடத்தில் குழந்தை பிரபஞ்சங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு சக்தியை கையாளக்கூடியதாக இருக்கும் என கருதுகிறார். ஆலன் குத்தின் கணக்குப்படி ஒரு குழந்தை பிரபஞ்சத்தை உருவாக்க 1000 ட்ரில்லியன் டிகிரி வெப்பநிலையை கையாள வேண்டியிருக்கும். இந்த வெப்பநிலையானது இந்த இடுகோள் நாகரிகங்களின், அதாவது 4வது, 5வது மற்றும் 6ஆம் வகை நாகரிகங்களின் வசதிக்கு உட்பட்டதாகவே இருக்கும். இதுவரை வேற்றுக்கிரக நாகரிகங்கள் எப்படியெல்லாம் இருக்கலாம் என்று பார்த்தோம். இருப்பினும் இவை அனைத்தும் ஒரு விதமான கணிப்பே. நேரடியாக ஒரு வேற்றுக்கிரக நாகரிகத்தோடு நாம் தொடர்பை ஏற்படுத்தாத வரையில் இவை எல்லாம் வெறும் வழிகாட்டியாக மட்டுமே இருக்கும். ஆனாலும் நம்பிக்கை இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் கால் சேகன் ஆசைப்பட்டது போல இந்த வளர்ந்துவிட்ட நாகரிகங்கள் எப்படி இருக்கும் என அவர்களுடன் தொடர்பு கொண்டு நாம் அறியதான் போகிறோம். இந்த பெரிய பிரபஞ்சத்தில் உள்ள இந்த சிறிய பூமியில் மனிதன் மட்டுமே வாழ படைக்கப்பட்டது என்பதில் எனக்கு துளியளவும் நம்பிக்கை இல்லை. இன்று நம்மால் முடிந்தது இரவு வானில் தெரியும் ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்களை அன்னார்ந்து பார்ப்பது மட்டுமே. ஆனால் இந்த ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்களின் ஒன்றை சுற்றி வரும் ஒரு கோளில் அதே போல ஒருவர் வானத்தை அன்னார்ந்து பார்த்து கொண்டு இதே போல கேள்வியை கேட்கும் சாத்தியக்கூறு மிக மிக அதிகம்.
இந்த வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம tamil up சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.